இங்கெல்லாம் சமைக்கிற இன்னைக்கெல்லாம் ஆறு சமைக்கிற பார்த்து பூரா யூடியூப் பார்த்தா சிக்கன் செய்வது எப்படி அப்படின்னு ஒரு யூடியூப் கிச்சனில் ஓப்பன் பண்ணி வச்சுட்டு இந்த அம்மா செய்யுது, அதை போடுவோம் இதை போடுவோம் கறி மசாலா போட்டே போடுவோம் போட்டுக்கிட்டே இருக்கு. திடீர்னு போன் சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு, சட்டி கறி பிடிச்சி குப்பு குப்புன்னு எரியுது. எங்க புகையா வருதுங்க ஏன்டி உடனே அதை பார்த்து யாரு சமைக்க சொன்னா? ஒரு சமையலை சாப்பிட்டா ஆம்பளை என்ன சார் சொல்லணும்? வாவ், அதானே சாப்பாடு. சாப்பிட்டு என்ன சொல்றேன்? வாவ். இது எப்படி சாப்பாடா இருக்கும் சொல்லுங்க பாருங்க. அந்த சாப்பாடை சாப்பிட்டுனா ஆம்பளைக்கு அந்த சாப்பாடு அப்படி நெஞ்சிலே நிக்கணும். அன்னைக்கு ஒருத்தர் நெஞ்சே நின்றுச்சு. ஆட்டு நம்ம ஏன்னா நம்ம கிண்டல் பண்றதுக்காக சொல்ல, அப்படி எல்லாரும் யூடியூப் பார்த்தானே சமைக்கும். ஒருத்தெல்லாம் தினமும் அதை சாப்பிட்டுட்டு அந்த அம்மா வித்தியாசமா அன்னைக்கு ஓப்பன் பண்ணிச்சு. பன்னெண்டு மணிக்கு டிக்கா செய்வது எப்படி யூடியூப்ல, பர்கர் செய்வது எப்படி, பீஸா செய்வது எப்படி, சந்தோஷமா உட்காந்துருக்கான். ஆஹா அன்னைக்கு ஏகப்பட்ட ஐட்டம் பார்க்குறான். ஆறு மணிக்கு உப்புமா கொண்டு வச்சிருக்கு. என்னம்மா அதெல்லாம் ரொம்ப கஷ்டம் போலங்க, ஏதோ அதுதான் போடுறாங்க. பார்த்தீங்களா, சிலருக்கு நேரம் அப்படியே தான் அமையும். ஆனால் நீங்கள்லாம் பெருமை என்ன சொல்கிறீங்க, நாங்கள் ஒரு தடவை சமைக்காட்டி என்ன ஆகும்? ஆனால் முக்கால்வாசி ஹோட்டலில் பாருங்கள், த்ரீ ஸ்டார் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் ஆம்பளை தான் சமைக்கிறாங்க. இவ்வளோ பெரிய தொப்பியை போட்டுக்கிட்டு கல்யாண மண்டபத்தில் ரெண்டாயிரம் பேருக்கு ஒரு ஆம்பளை சமைக்கிறான் சார். வெறும் மேலோட வேர்த்து ஒழுகுது, பேன் கூட கிடையாது, தலப்பா கட்டிட்டு கிண்டுறாங்க அங்க இருந்து இப்படி இவ்வளோ பெரிய அகப்பையை வச்சு. உடனே டைனிங் ஹால் என்ன சாப்பாடு உப்பு கம்மியா இருக்கு, வேர்த்து ஒழுகுது, என்ன உப்பு கம்மியா இருக்கா அப்படின்னே சால்ட்டை ப்ராடக்ட் பண்றான். பார்த்திருக்கீங்களா? ஏன் சொல்லேன்னா எல்லாரும்.